ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு சமயத்தில் ஒரு நாள் பரமாச்சாரியாலை தரிசிக்க அந்த கூட்டத்தில் நடுத்தர வயதுள்ள ஒரு தம்பதியினரும் இருந்தார்கள். அந்த மனைவிக்கு ஏதோ உடல் நலக்குறைபாடு என்பது சாதாரணமாக பார்த்தவர்களுக்கே தெரிந்தது. தாங்க முடியாத வலியின் காரணமாக தவித்துக் கொண்டிருந்தார். இப்போது வெளியில் வரட்டுமா அல்லது இன்னும் கொஞ்சம் கழித்து வரட்டுமா என்று கேட்பது போன்று அவர்களது கண்ணில் நீர் திரண்டு இருந்தது. உடன் வந்திருந்த அவளது கணவர் மெதுவாக பேசி அவளுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். மனைவியின் தவிப்பில் அவரது மனம் எவ்வளவு சங்கடப்படுகிறது என்பதை அவரது முகத் தோற்றமே படம் பிடித்து காட்டியது. மெதுவாக நகர்ந்த வரிசையில் தங்களுடைய முறை வரும் வரை பொறுமையாக நகர்ந்த அவர்கள் பெரியவா முன் சென்று நின்றார்கள். இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு முன், என்ன ரொம்ப வலிக்கிறதா? இதுக்கெல்லாம் மருந்து மாத்திரை மட்டும் போதாது, கொஞ்சம் மந்திரமும் வேண்டும் என்று சொன்ன மகா பெரியவா தன் பக்கத்திலிருந்த அணுக்கு தொண்டரை கூப்பிட்டு ஏதோ சொன்னார். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த சீடர் ஒரு பேப்பரில் எதையோ எழுதி கொண்டு வந்து மகா பெரியவா முன் நீட்டினார். அதை அப்படியே பார்த்த மகா பெரியவா, சரியா எழுதியிருக்கியா? ஒரு தரம் படிச்சுக்காமே என்றார். காகிதத்தில் எழுதி கொண்டு வந்ததை அந்த சீடர் சத்தமாக படித்தார்.
अस्मिन् परात्मन्ननुपाद्मकल्पे त्वमितमुत्थापितपद्मयोनिः अनन्तपूमा मम रोगराशिं निरिन्ति वादालय वास विष्णो।
சீடர் படித்து முடித்ததும், இது ஸ்ரீமத் நாராயணத்திலே இருக்கின்ற ஸ்லோகம் சொன்ன மகா பெரியவா, இதோட அர்த்தம் தெரியுமா உனக்கு? எங்கே சொல்லு பார்க்கலாம் என்று கேட்டார். பெரியவா, உங்களுக்கு தெரியாததில்லை, இது குருவாயூரப்பனை பற்றிய துதி. பரமாத்மாவாக எங்கும் நிறைந்திருக்கும் குருவாயூரப்பனே, பத்மகல்பத்தில் பரமதேவனை தோற்றுவித்தவன் நீ. அளவற்ற மகிமை உடையவனாகிய நீயே எனது உடல் மனம் சார்ந்த எல்லா பிணிகளையும் நீக்கி ஆரோக்கியம் அளிக்க வேண்டும் அப்படி என்று அர்த்தம். பவ்யமாக சொன்னார் சீடர். என்ன ஸ்லோகத்தை நன்னா கேட்டுண்டேலோ? இதை 108 தரம் நம்பிக்கையோடு சொல்லு, நல்லதே நடக்கும் சொல்லி மாதுளம் பழம் ஒன்றை கொடுத்து அனுப்பினார் மகா பெரியவா.
அந்த தம்பதியும் ஆச்சாரியாலை நமஸ்காரம் செய்துவிட்டு பிரசாதத்தை வாங்கி கொண்டு சென்றார்கள். ஆச்சாரியாலோ அங்கே இருந்த வேறு யாருமோ அந்த பெண்மணிக்கு என்ன உபாதை என்று கேட்கவே இல்லை. இந்த சம்பவம் நடந்து 4-5 மாதம் ஆகியிருக்கும். அந்த தம்பதியர் மறுபடியும் மகா பெரியவாளை தரிசிக்க காஞ்சிபுரத்துக்கு வந்தார்கள். இந்த முறை அந்த பெண்ணின் முகத்தில் வலியின் ரேகை கொஞ்சம் கூட இல்லை. அவள் கணவரது முகமும் தெளிவாக இருந்தது. அமைதியாக வரிசையில் நடந்து பெரியவா முன் சென்று நின்றார்கள். என்ன நோய் போயிடுத்தோன்னோ டாக்டர்கள் சொல்லிட்டாளா? இனிமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, க்ஷேமமா இருங்கோ. ஒன்றும் கேட்காமல் ஆசீர்வதித்தார் மகான். அவ்வளவுதான். கண்களிலிருந்து நீர் பெருகி வழிய அப்படியே நெடுஞ்சான் கிடையாக அவரது திருப்பாதத்தில் விழுந்தார் அந்த பெண்மணியின் கணவர். தெய்வமே, என் மனைவிக்கு மார்பிலே புற்றுநோய் இருக்கு. அதை குணப்படுத்துவது கஷ்டம். ஆப்ரேஷன் பண்ணினாலும் ரொம்ப முத்திவிட்டதால் பலன் இருக்குமா என்று தெரியாது என்று டாக்டர்கள் எல்லோரும் கைவிட்டுட்டா. மன அமைதியாவது கிடைக்குமேன்னு தான் போன தடவை இங்கே வந்தோம். ஆனா என்ன பிரச்சனைன்னே கேட்காம அது தீர்ந்து இவளோட உடல்நிலை சீராகறத்துக்கு ஒரு வழியையும் காட்டின உங்க கருணையை என்ன என்று சொல்றது என்று உரத்த குரலில் சொல்லி கதறி அழுதார் அவர். இதெல்லாம் நான் ஒன்றும் பண்ணல, அந்த நாராயண மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு சொன்னதுக்கு கிடைத்த பலன். க்ஷேமமாயிருங்கோ, ஒரு குறையும் வராது. மென்மையோடு சொல்லி ஆசீர்வதித்த ஆச்சாரியா குங்கும பிரசாதத்தை அவர்களிடம் கொடுத்தபோது கூடியிருந்த பக்தர்கள் கூட்டம் மகா பெரியவாளின் மகிமை உணர்ந்து கொண்டு கோரசாக குரல் எழுப்பியது. நினைத்தாலே கிடைக்கும் ஸ்ரீ மகா பெரியவா அனுகிரகம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.